கறவைகள் பின்சென்று கனம் சேர்ந்துண்போம் அறிவொன்றும் இல்லாத ஆய்குலத்துன்றன்னை பிறவி பெரும் தனை புண்ணியம் யாமுடையோ குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா உன் தன்னோடு உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உன்றன்னை சிறு பேரழை தனவும் சீரியாருளதே இறைவனி தராய் பறையலோரும் பாவாய். ஆ.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனையே நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். திருப்பாவையாகிற திவ்ய கிரந்தத்திலே இன்று நாம் அனுபவிக்க இருக்கிற பாசுரம் கறவைகள் பின் சென்னு என்னும்படியான பாசுரம். கீழே இவர்கள் முக்தபோகத்தை தெரிவித்தார்கள். இப்பாசுரத்தாலே அந்த பகவானே வழி என்று கண்ணனிடத்திலே அவர் அவர்கள் அவனை வழியாக பிரார்த்திக்கிறார்கள் என்று காட்டப்படும்படியான பாசுரம். இது சித்தோபாய வைபவம் காட்டும் பாசுரம். சித்தம்னா சித்தோபாயம்னா என்னைக்கும் இருக்கக்கூடிய உபாயம், என்னைக்கும் இருக்கக்கூடிய வழி. நம்ம பண்ணக்கூடிய கர்ம ஞான பக்திகள் நம் முயற்சி இருக்கே, அது நம்மை கைப்பார்த்திருக்கிறது. பகவான் என்னும்படியான வழி இருக்கிறானே அவனே வழி என்கிற போது அவன் நம் கை பார்த்திருப்பதில்லை, அவன் என்றும் இருக்கக்கூடிய வழி. அவன் க அவனை கதியாக பற்றுவதிருக்கிறதே அது நம்முடைய கர்த்தவியாம்சம், நம்முடைய செய்கையிலே புகும் என்று காட்டப்படுகிறது. கர அந்த கண்ணன் என்ன பண்ணுகிறான்? இவர்கள் சூடகம் வேணும், தோள்வளை வேணும், தோடு வேணும், செவிப்பு வேணும் என்னெல்லாம் கேட்டார்கள். பால்சோறு வேணும், மேல்கட்டி வேணும், இதெல்லாம் கேட்டார்கள். இப்படி கேட்டவர்களிடத்திலே கண்ணன் சொல்லும்படியான வார்த்தை, மேல்கட்டி வேணும், கோலவிளக்கு வேணும், கொடி வேணும், விதானம் வேணும் என்னெல்லாம் கேட்டார்கள். பாஞ்சசன்னியம் வேணும்னுலாம் கேட்டார்கள். அடுக்கு கண்ணன் கேட்கிறான், மஞ்சன கொட்டும் மேல் சங்கும் போற்றவும் புகழவும் பல்லாண்டிசைக்கையும் அடுகு வளமெடுக்கையும் அதிசயித்த புண்ணியருடைய வாசீரே என்று காட்டுகிறான். நீங்கள் என்னென்னலாம் கேட்டீள், கீழே பஞ்சன கொட்டு, அதாவது கொட்டுவதற்கு பறை வேணும், சங்கங்கள் வேண்டும், மேல் சங்கு வேணும், போற்றவும் புகழவும் பல்லாண்டு பாடுவதற்கு ஆள் வேண்டும், விளக்கு எடுக்க வேண்டும், இதெல்லாம் கேட்டீர்களே, இது யாருக்கு தெரியுமா? அதிசயித்த புண்ணியருடைய வாசி. இது பெரும் புண்ணியம் செய்தவர்கள் கேட்பது அல்லவா? உங்களுக்கு இதிலே என்ன இருக்கிறது அப்படின்னா இவர்கள் சொல்ற வார்த்தை, எங்களிடத்துல ஒண்ணுமே இல்லை, அதான் உண்மை. கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துண்போம். எங்களிடத்திலே நாங்கள் யார் என்று சொன்னால் கர்மயோகம் கிடையாது. ஞானேனஹீனஹா பசுபிசமானஹான்னு சொல்லப்படுகிறது. அப்ப ஞானஹீனர்களான நாங்கள் கறவைகள் பசுக்களின் பின்னே சென்று கானம் சேர்ந்துண்போம். சாப்பிட்றதாவது அமர்ந்து கொண்டு சாப்பிடுவோமான்னா இல்லை, பின்னாடி போய் சோ சாப்பிடுவோம். அதுவும் போற இடம் கானம், அதாவது காடாக இருந்தாலும் எப்படிப்பட்ட காடு? நைமிசாரண்யம் முதலிய புண்ணிய கஷேத்திரமானா இல்லை, பசு எங்க போறதோ அங்க போவோம். அதுவும் கறவைகளைத்தான் நாங்கள் பின்னால செல்லுவோமே வழிய எருதுகள் பின்னால கூட செல்ல மாட்டோம், கன்றுகள் பின்னால கூட செல்ல மாட்டோம். எது பணம் தருமோ அது பின்னாலத்தான் போவோம். கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துண்போம். அறிவில்லை, அறிவொன்றில்லை, அறிவொன்றுமில்லாத ஆய்க்குலத்து. நாங்கள் பிறந்த குலமாவது உயர்குடியா, ஞானத்தை பெரும்படியான குடியான்னா இல்லை, அறிவில்லை, அறிவொன்றில்லை, அறிவொன்றுமில்லாத ஆய்க்குலம் என்று காட்டப்படுகிறது. அதாவது எங்களுக்கு இந்த அடிப்படை ஞானம் கிடையாது. தேகம் அதாவது பக்தி ரூபாபன்ன ஞானமும் கிடையாது. தேகம் வேறு ஆத்மா வேறு என்பதை புரிந்து கொள்ளும் அளவுக்கும் கூட ஞானம் கிடையாது. அறிவொன்றுமில்லாத வாய்க்குலத்து. அப்போ உங்ககிட்ட என்ன இருக்கு? இந்த புண்ணியம் ஏதாவது இருக்கா அப்படின்னா, கண்ணா நீ கேட்கிற புண்ணியம் எல்லாம் என்னது? வசிஷ்டர் பண்ண புண்ணியமா? வாமதேவர் முதலானோர் பண்ண புண்ணியமா? ஆனா வசிஷ்டரும் வாமதேவரும் பண்ண புண்ணியத்தினாலே உனக்கு கொஞ்சம் வெண்ணெய் கிடைச்சிருக்குமா? கொஞ்சம் நெய் கிடைச்சிருக்குமா? தயிர் கிடைச்சிருக்குமா? ஆனா நாங்க உனக்கு எங்களுடைய புண்ணியம் வெண்ணையும் நெய்யும் தயிரும் தின்று கொழுத்திருக்கக்கூடிய புண்ணியம், அவர்களுடைய புண்ணியம் போல கிடையாது. எங்க புண்ணியம் வேற எதுவும் இல்லை. உந்தன்னை பிறவை விருந்தனை புண்ணியம் யாமுடையோம். நீ இருக்கும் பரமபதத்துக்கு நாங்க வரலையே, திருப்பாற்கடலுக்கு நாங்க வரலையே, வசிஷ்டர் வாமதேவர் நடுவே இருக்கக்கூடிய அயோத்திக்கு வந்து ராமனாக இருக்கிற போது வந்தோமோ? இல்லை, நீ என்றோ அங்கிருந்து இங்கு வந்தாய். ஆதியம் சோதியுருவை அங்கு வைத்திங்கு பிறந்துன்னு பிறந்தாய். பிறந்து மதுரமாநகரத்திலிருந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளிர்த்து வளர்வதற்காக எங்களுக்காக வன்றோ இங்கே வந்திருக்கிறாய். என் புண்ணியம் எங்கள் புண்ணியம் ஒரு காலத்திலும் அது எதனாலும் தடைபடாத புண்ணியம். எங்கள் புண்ணியமானது கொள்ள குறைவில்லாத புண்ணியம். எங்கள் புண்ணியம் ஒன்றையும் எதிர்பாராமல் பலம் தரும்படியான புண்ணியம். நீயே எங்கள் மூல சுகிருத்தம் என்று அவனை மூல சுகிருத்தமாக காட்டி உந்தன்னை பிறவி பெரும்பனை புண்ணியம் யாமுடையோம் குறையொன்னும் இல்லாத கோவிந்தா. குறையில்லை, குறையொன்றில்லை, குறையொன்றுமில்லாத கோவிந்தன். ஆக நாங்கள் அறிவொன்றுமில்லை, உன் உனக்கோ குறையொன்றுமில்லை. பள்ளம் அறிவொன்றுமில்லாதது, மேடு குறையொன்றுமில்லாதது. இந்த மேட்டிலே இருக்கிற மணலை இந்த பள்ளத்துல போட்டு நிறவிட்டால் மணம் பள்ளம் மேடு எல்லாம் சரி சமநிலைக்கு வந்துடும். அப்ப நான் உங் நாங்கள் உன்னோடு சமமாக வந்து விடுவோம், எங்களை நீ காப்பாற்றி விடலாம் என்று காட்டியிருக்கக்கூடிய குறையொன்றும் இல்லாத கோவிந்தா. கடையாவும் கழிக்கோலும் கையிலே பிடித்த கன்னி கயிறும் கற்றுத்தோழியாலே சூசரிதமான திருக்குழலும் மறித்து திரிகிற போது ஆரவாரிக்கிற கழல்கள் சடங்கைகளுமான உபாய வேஷத்தை கோவிந்தா என்கிறார்கள். கோவிந்தன்னு சொன்னா பசுக்களை ரட்சிக்கிறவன், இன்னொரு அர்த்தம் கோவிந்தன்னு சொன்னா எங்களுக்கு வழியாக இருக்கக்கூடியவன், குறையொன்னும் இல்லாத கோவிந்தா. உந்தன்னோடு உறவேல் நமக்கு இங்கொழிக்க ஒழியாது அறியாத பிள்ளைகளோம் அன்பினால். உன்னோடு உறவு கொள்ளாமல் உன்ன உனக்கும் எனக்குமான உறவு குடல் தொடக்கான உறவு, திருமந்திர பந்தம். அறியாத பிள்ளைகளோம் உன்னை நாங்கள் அறியாமல் ஏதோ ஒரு சில வார்த்தையாலே திட்டி இருந்தாலும் மன்னித்து விடு. நீ கோவிந்தனாக அவதரித்திருக்க உன்னை பார்க்கடலுள் பையத்து இன்ன பரமன், நாராயணன், ஆழிமழை கண்ணன் இப்படியெல்லாம் சொன்னோம். இல்லை, நீ அதற்காக பிறக்கவில்லையே, கோவிந்தனாக அவதரித்திருக்கிறாயே. ஆகையாலே இறை நீ அதற்காக சீராதே, கோபப்படாதே. இறைவாணி தாராய் பறை, நீ எங்களுக்கு உன்னுடைய தொண்டாகிற பறையை தந்தருள வேணும் என்று கைங்கரியத்தை பிரார்த்திக்கிற பாசுரம். அந்த கைங்கரிய பிரார்த்தனை, கைங்கரியத்தினுடைய மேன்மை அடுத்த பாசுரத்திலே காட்டுகிறார்கள். அதை நாளை அனுபவிப்போம் என்று சொல்லி அமைகிறேன்.